பார்வதி வேறொட்டிக்கு கொத்ததிகான ஒரு புடம் வச்சிரு சூத்திர ஆ அக்கா அது லட்சுமிக்கு வெறு புடத்தாமா ஆஹ் அக்கா மண மணி மணி அத்தத்தை எல்லா பெருகி இண்டேம் கூட கூட மாட்டாடி நீ செப்பே மாட்ட வினக்கானா அது மட்டும் ஏலக்கா வர செப்பே தண்ணி வினிக்கினே இண்டேயி பண்ணி மாமியார் பேருக்கு நீ திருப்பி எண்ணி இச்சேடவாலை மனம் போய் தான் கொஞ்சம் செப்பித்தமா எந்தடி எப்படி சுத்தாலும் வரட்டிக்கு போத்தா வர அத்தம் வதனமும் முந்திர ஆள்னு குறிச்சிட்டு மாட்டாடிக்கினே தான் போதா கூட பார்வையத்தோட தனிக்கான மாட்டானே முடிஞ்சிடே தான் செப்பிச்சேரி அது ஏனிக்கடி மணிக்கு செப்பி கிப்பிச்சு ரேப்பக்குவாரு ஏமாச்சி குடும்பம்னா கையும் வச்சு அதுக்கு மனம் காரணம் அவ அதுக்கே நீ உடி முஞ்சினாக்கா பாவம் காதி தனிக்கு ஏமீனே தெரியல மூத்திட்டு தொங்க வீசின குழந்தைல குழந்தையன்னு நின்று கஷ்டப்படி மனுமலேன்னு ஆறுதல் செப்பவாள அ ஆஹா குழந்தைலன்னு ஆறுதல் செப்பவாள அது சரி மாமியார் திருத்தி மாட்டாடு போதமத்தை மொதச்ச்க்கா அல்லனு சரி பித்தாபுரம் அன்னிக்கி தேவைலக்கா நம்ம பிரச்சனை வச்சிரு அல்லலக்கா தானே தோ தகிரியும் தானே மாத்திக்கிறேன் செப்பேமானு மேம் செப்பிச்சி குடும்பாந்த பிரிச்சைக்கா பண்ணிருமே தகிரியும் தானே மா மாட்டி அதை வச்சு நெசவுண்டவாளம் தானே செப்பேம்மு இப்படி சுத்தம் எவ்வளோ எவ் திரும்ப எத்திரு வச்சு இட்டை பெட்டின்னுரு ஏனுச்சின்னே தெரியல ஓ வேளை தீன் முடி முடிக்கூட செடி தானே தெரியுமா பிளான் பண்ணி இருக்கேன் டேய் அத்தை மணிக்கு மன்னிக்கு வெறுப்பு தான் டேய்

பார்வதியே பாவா வேற அம்மா வெறும் வச்சு எதையுமே வார் போயதில் வந்தாலே செப்பி மாட்டாடியார் அம்மா பாவா நின்றாமே கஷ்டப்படி மனம்து கூட நின்று மனம் தானே ஹெல்ப் பண்ணவாள் ஆ துர்கா ஓ திக்கு சூத்தா செப்பேதையும் கரெக்டு தான் பார்வதிக்கு மணி தொடுத்த ஒவ்வொரு மனம்தான் எண்ணி பண்ணவாலை அது இது பண்ணி கடைசின்னு மனித மாட்டோட சேர்த்து மனம் எஸ்கேப்ப வேற வாழலாம் காணும் அதே மாதிரி அக்கா நம்ம பண்ணியிருந்தேன் குழந்தையில இருந்தேன்னு தான் தலை பண்ணிரு ஏ நீ கவிதா வங்கி நீ தானே தானே நுவே மாட்டாடினேவு அது இன்னும் ஓட்டிலேக்கா

ஐயோ மனித மாஜி துடின்றா சூதி காக்கா இது எல்லா எஸ்கேப் வீடியோனே அத சூடி துர்கா அது எதிக்குமே மனிதோட சேரி எதிமே பண்ணது எனக்கு முதலே தெரிசு வாரத்தத்த இட்டபெட்டி கொடும் படுத்தின் டெய்லி எண்ணி செப்பின்டே அது அது தெரியத மணிக்கு இதனி ஓ மாச்சி நதி தாளேந்த மனம் மூண்டு பேரும் சேரி எம்மாச்சி பண்ண வச்சு இதனி ஓ ஆளேல தின்தனி மனம் கணக்கன சேர்சி இன்ன கூடாது ஆகா இது பார்வதிக்குன்னே ஒரு தடவை மூத்த நடிச்சுருக்கே செப்பிண்டே குழந்தையாளிதான் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ செப்பிண்டே பார்வதி செப்ப இது மறைச்சிடலே இல்லை அல்ல மணித்தோடு ஏன்க்கு வச்சு சரி சரி குசுண்டி மாட்டாடிண்டே ஏன் ஏன் மாட்டாடியே வேற வச்சுக்கா அதையும் இது குசுல காத்தி எந்தாச்சும் போய் இவர் ரத்த தக்கறத வேசிட்டாலும் வேசிச்சேரி செப்ப முடிஞ்சது அல்ல இல்லை இது ஏமாச்சி பண்ண நீ அப்புறம் இருந்தே திடீர் வேறு அரத்த புத்தக கொடுமை தேடி போய் மோகன் டகர் செப்பிச்சேடி தான் மற்றப்பனி சரிடி நான் கிட்ட சின்ன பணியின் டேயே நீ புக்காட்டி வச்சேன் சரிக்கா ஏன்னாமாங்கா வேறு என்ன எஸ்கேப்பாகவே இருக்கே தெரில அவ்வளோதாக்கா நீ என்னும் நினச்சேன்னு எவரு வாரு வார் என்ன வார்வார் இருக்கீ மணிமும் ஏமாச்சி பண்ணி பார்வையிட்டு இருக்கிற மாற்றோடய ட்ரை பண்ண வச்சுக்கா ஆமாங்க மணம் எமாச்சி பண்ண ఏల్తా నేను ఎప్పుడు బయలుపు కాడ వచ్చాను అప్పుడు టీవీ టీవే ఇట్ట పనియే లేదా పని తన్నీ ముడిచేడుతీమా అదిదా పాసులు ముద్ర కాడ ఏమనేది నీ నాడం చూసిందే నాడకం చూసేది మనకి ముఖ్యం ఎప్పుడు సొంతాల నాడగా నాడగాని నాకు తాళ నిండను వచ్చి టీ పెట్టి తిని తిందా తాళ నొప్పియా సేర కూ ஒரு அத்திர அடைக்கி படிண்டேனா நீந்த பேர் தீண்டேனே நான் மோனிக்குன்னு இன்னதுக்கு நடிச்சினே நான் தீர்க்கே பார்வை துருவாலு சூசேர் அது நீ கால நடிது மனம் போய் நாடகம் சூதான் இதுக்கு வயசு நாடகம் நாடகம் வீட்டில் இதனி செரிக்கான வச்சுனா மனம் போய் வாரிக்கி வேரிக்கி புத்திமதி செப்பி ஏமாச்சி பிரச்சனை ஏன் பண்ணி முடிய முஞ்சலை பார்வதி சுத்தம் பாவகானம் காண யோசன யோசனை உடி வெத்த வாலை எதிகான தானம் ஏ பத்மா பத்மா

సేరు కూడుత వేతレンタదికి వేరే వది చిదదవేస్ విందేల వచ్చి తణికానొ కుసుండిందే ఇదిదా సమయం పోయి maatchi సూతం ఉరికి కుసుండిందే தீர்க்காவேவா மயில் தைச்சின்னு சேத்துனா டி அனி எனக்கு வது அப்புறம் ஏளெங்க பண்டித்தர் போய் ஓ பயஞ்சாய்க்கானா ஏலா எப்படி சுற்றாலும் அது எது பணி செய்வாண்ணா மீ அணி பணி செய்தால் அவ்வளோதா அனுப்பி ஏமா விட்டாலும் தனி சப்போர்ட் பண்ணிருக்கு மட்டும் இடலை போவேன் நான் யாளுக்கும் நீ சப்போர்ட் பண்ணியிருன்னு வேறு ஒவ்வொருக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கேன் ఏది అడవుతాను రప్పు కానీ బదులు చెప్పేవు నీ కని అలా అబ్బిపోయి అక్కడ చూత ఒకటి తెలిసిక నేను వచ్చి కన్నాడి మాదిరి నా దగ్గర ఎలా మూతి చూపిసారో అతడు తిరిపి చూపిస్తు నీ తోడ మనసు మాట అన్నా నేను పోయా ఓ నేను తోరు వచ్చి మాట్లాడు చెప్పింది మాకు కొలంద లేని దాని తినాచి చెప్పకత వీరి గమ్మునే ఉండము చేతుడ ఎప్పుడు సుతల అది ఇది పార్వతి అల్లా ఎల్లని ఇమాచి చెప్పి మమ్మల్తో తెరచితం నేదే అది చూసి ఏలమ్మగి చెప్పు నిండు పనిపోలేదా జాలి కాని పని లేమా అది ఇదో சிரி தன்றனே நக்கு பணிந்தி பைல் சாப்பிங்க புக்காடி வருத்தாம். லேமா நீ தம்மதான் ஆஸ்பத்திரிக்கு வேறு பிலிச்சியும் போவால்னே. அல்லை நான் அத்தத்துக்கு நீன் செப்பினேனே மீர் தன்றா. சிருண்டு அம்மத்து பிலிச்சி அடாவுத்தாம். அம்மா, அம்மோ. ஏல பாப்பிலுத்தினி. ஆஸ்பத்திரிக்கு போவாலக் காது ரெடியவளேதா. நன்று மாயிலும் பிலிச்சியும் போயேன் செப்பிண்டி பானிந்தான் தொடர் போயினேனே. சரி அப்படி மகி கேமோ ஷாப்பிங் பண்ணவளோ தம்மா நீ பில் சிம் போத்துனா ஓ பரவாயில்லை ஷாப்பிங் போய் என்னால நீ ரெண்டு பேரும் மச்சி விசி நடி போய் தீர்க்கண்டே சீக்கிரம் பில் சிம் போறா தான் பில் சிம் போக்க நான் எவர்த்து பில் சிம் போத்துவ ஏமி பில் போன் செர்பிதி சரி மகி நீ ரெடியா போ போறோம் நீ போய் பார்வத் ரெடியா வசைப்னே பார்வதியா வாரே நீ மாமா దానికి మేము తీయవాళ్ళని చెప్పే అద్ద రెండు పేరుతో మూడు కనిపి చూసాను పెట్టి

ఇప్పుడు ఎందో పోయేం లేవు ఆ ఆ కామిక సిపించేను నేను రేపక గిన పోయినేను ఆర్వది నువ్ కాలం భూమణం ఎన్ని ఒట్టుకన్న పుకారి రేపు రేపకని నాకు బుద్దുണ്ടద్ర ఇప్పుడే అన్ని తో పోలీసు ముకడి వచ్చడేన్నడి లేదుండా అక్కకు పని అరంగాల్ సి గీసిపించేను సెప్పిండేను పనిండే ఈ miR పొండా

தனித்தனி ஒவ்வொரு எந்த பிளேஸையும் போய் ஏறும் மண்டக்கு வேற டை அரிசி வேற பொக்காட சீக்கிரம் தீசின்னு வச்சு டை அடிவாள சொல்லுமா ஏழா இப்படிதான் உடைய முதக்கு தக்கின முத்தி தீர்க்கின்றேவு டை அரிசினி சின்ன புடத்திற்கு சுட்டி நசானாண்டே நீ நல்லதாக டை எடுத்து இப்படி கூட கடக்கு போய் தீசின்னு வச்சு அடிவாள் அது பார்த்ததி புக்காடை ஏன் பண்ணிது டை தீசிறதுக்கு பேங்க்ல வேசி கடைசி காலன்னா தான் பண்ணி ஆ மீர் பணித்த போய் சூடுண்ட கடைசி காலன் சூசேக்கு மாச்சலேடா நான் பசுண்டின்ட இந்த பங்காரத்து இருக்கு நான் நுண்டு நீ பண்ணேதி கனி சூத்துறும் கோடத்து வேசி கொடும் படுத்தே வாது இல்ல நான் தி சூசு நானத்தங்கோட ஐயே தீர்க்கு நனச்சின் சூசீன நினைத்தனி சூடினே சூடிடு

ఈ ముదికి ఈ వైశని టైయో కిరా టీవీ switch వేతనా మొదలు చెప్పించ సేయమ్మ పో మొదలు ఎనికి నా సూతన్ మక్కల గాని తెలిసి ఏం bannie ఊరు నుండి నా ముడ వచ్చే మిన్ చెప్పిండే అప్పర్ండే ఎనికి నికు చెల్లమ్మ ఏంద ఎందు పోతాల ఉడిలాప్ర రా ఏంద కావాల్మికు నీ దగ్గ పోవాల నికి మ్యాచ్ కావాల్నా చెప్పు అదికిదే వతి వర